இவரோட பாட்டனுக்கு பாட்டன் முப்பாட்டனே எனக்கு அடிமை எழுதி கொடுத்துக்கிற ஓலைச்சுவடி. அந்த ஓலைச்சுவடியில் இவர் வந்து நீங்கள் நிற்கிற இடம் மூங்கில் காடு. இந்த இடமே மூங்கில் காடாக இருந்தது. மூங்கில் காட்டில் தான் அத்தனாரையாக நிற்கிறார். ஏன்னா வயதானவராக நிற்கிறார். எல்லாமே மாட வீதியாக போகிறாங்க. போகக்குள்ள எங்கே போகிறீங்க பெரியவரே, கூட்டம் கூட்டமானு கேட்குறாரு சுவாமி. இறைவன் தெரியாது. அப்போ போகக்குள்ள என்ன சொல்கிறாரு என்ன சொல்கிறாரு சுந்தரமூர்த்தி நாயனார் திருமணம்னு எந்த சுந்தரர்னு கேட்குறாரு. திருநாளூர் வாழும் சுந்தரர் தான், அவருக்கு தாங்க திருமணம்ன்றார். நீங்கள் போங்கன்றார். யார் சுவாமின்னு யாருக்குமே தெரியாது. இங்கே காட்டுக்குள்ளே தான் நிற்கிறார். இந்த இடமே மூங்கி காடு, பள்ளமாக காடாக இருந்த இடம் அது. அப்படி இருக்கக்குள்ள மனந்தழுந்த புத்தூர், மணப்புத்தூர்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் தான் பெண்ணு சங்கிலியாச்சாரி ஒரு பெண்ணு. அந்த பெண்ணு அந்த ஊர் தான். ஏன்னா மணப்புத்தூர்னு சொல்லுவாங்க பண்ருட்டியில். அந்த ஊரில் தான் திருமணம் நடக்குது. இவர் சுவாமி தாலி கட்ட போகிற நேரத்தில் அங்கே போய் அந்த நேரையாக போய் நிற்கிறார். என்னடா இந்த பெரியவரை பார்த்தா ஒரே அதிசயமாக இருக்குது, சடமுடியோடு இருக்கார். இவர்கிட்ட நம்ம இந்த ஆசீர்வாதம் வாங்கினா நம்ம நல்லா இருப்போன்ட்டு இவர்கிட்ட தான் அந்த மாங்கல்யத்தை எடுத்துன்னு வராங்க. எடுத்துன்னு வரக்குள்ள சாமி இருங்க, அந்த மாங்கல்யத்தை சுந்தரா உனக்கு எனக்கு ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கு முடிச்சு நீ திருமணம் பண்ணிக்க. இன்னொன்று நீ யாரா கிழவா பித்தனா பேயின்னு, நீயும் ஒரு அத்தனாரி நானும் ஒரு அத்தனாரி, நீ எப்படி அடிமை நீ என்ன சொல்லலாம் ஓலைச்சுவடி கொடுக்குறாரு. எதுவுமே பார்க்காத இவர் ஏககுண்டத்தில் போட்டு எரிச்சிடுறாரு. யார் சுந்தரர். சாமி கோவப்படல. சுந்தரா, திருநாளுடைய முன்னோர்கள் மனந்தழுந்து புத்தூர் முன்னோர்கள் உனக்கு தான் சாதகமாக பேசுவாங்க. அருகில் இருக்கு எங்கள் வெண்ணெய்நல்லூர்வா திருவெண்ணெய்நல்லூர்வா அங்கே வச்சுக்கோ பஞ்சாயத்துன்னு ஒன்று. மூளை ஓலைச்சுவடி அங்கே இருக்குது. எனக்கு இங்கே நம்பிக்கை வரல. எல்லாமே வேடிக்கை தான் பார்த்தாங்க. இந்த ஓலைச்சுவடியை ஏகத்தில் போடக்குள்ள எனக்கு இங்கே நாயை நீதி கிடைக்காது, இருந்தாலும் நீங்கள் அங்கே வா திருவண்ணூர்னு அந்த காலத்து முன்னோர்கள் எல்லாமே என்ன பண்ண, இந்த பெருவூர் சோழத்தில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது, எல்லாமே வராங்க, கூட்டமாக வராங்க. அவர் சுந்தரர் அந்த மண்டபம் அங்கே ஒரு ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்துக்கு நிப்பாட்டிட்டு இவர் போகிறார். மாட வீதியாக தான் ஒரு சுவாமி போயிட்டு ஒரு ஒரு வீட்டை போய் கதவு தட்டுறாரு. எனக்கு நீதி சொல்ல வாங்க நீதி சொல்ல வாங்கன்னு கதவு தட்ட உடனே யாருன்னே தெரியல, இந்த பெரியவர் நீதி சொல்ல வாங்கன்னு கூப்பிட்றாருன்னு வெளியே வராங்க எல்லாமே. கதவு திறந்தோடனே, ஐயா பெரியவரே உங்களுடைய கோரிக்கை என்னென்னு, இந்த ஊரில் நல்லவங்க நீங்கள் தான் தீர்ப்பு சொல்லணும், சுந்தரம் அடிமன்னொன்னே இங்கே சபையை கூட்டுறாங்க. இந்த இடத்துல சபையை கூட்டினோடனே, ஐயா பெரியவரே நீ சொல்ல தேவைன்னா நான் இருக்குதா, ஒரு மனிதனுக்கு மனிதன் எப்படி அடிமையாக இருக்க முடியும், நீ சொல்லத்துல எங்கன்னா தீர்ப்பு எப்படி சொல்ல முடியும் இந்த ஊருக்காரங்க கேட்குறாங்க. அப்போ தான் என்ன சொல்கிறாரு, அந்த தூணில் நிற்கிறார் சுவாமி, லிங்கம் இருக்கும்.
ம்.
அப்போ தான் என்ன சொல்கிறாரு, இவன் இப்படிலாம் செய்வான்னு எனக்கு முதல்ல தெரியும், சித்து விளையாட்டுக்காரன் இவன், வன் தொண்டைக்காரன் யார் சுந்தரன். ஆனால் இப்போ மொதல் கொடுத்துதா போலி ஓலைச்சுவடி ஒரிஜினல் இது இறக்கி போகிறேன். என்னடா இந்த கல்யாணத்தை நிறுத்தான் கிழவன் யாருன்னே தெரியல, ஒரு குழப்பத்தை உண்டாகிறான்ட்டு சுந்தரர் கல்யாண இடத்துல நிற்கிறார். நிற்கக்குள்ள இது பொய்ன்றார் யார் சுந்தரர். கொண்டா அந்த ஓலைச்சுவடி பார்க்கணும் கையெழுத்துன்றார். இதான் ஆதாரமே எனக்கு, நீ முதல்லையா ஒன்றில் கீச்சு போட்டோம், நீ வண்டொண்டக்காரன், எங்கள் ஊருக்காரர்கிட்ட தான் நான் கொடுப்பேன்ற யார் சுவாமி. இது பொய்ன்றார். இதை வாங்கி படிக்கிறாங்க. ஆறுயா நான் இந்த உன் பரம்பரையே அடிமை இன்னும் அதில் எழுதிக்குது அந்த ஓலைச்சுவடியில். இது பொய்ன்றார் இவர் சுந்தரர். அப்படி இருக்குள்ள சுவாமி என்ன சொல்கிறாரு, இறைவனே தெரியாது, இவன் பாட்டனுக்கு பாட்டம் முப்பாட்டம் ஓலைச்சுவடி அங்கே இருக்குது, அதோடைய மூட்டை கட்டி ஏற்றணுவாங்க, அது கையெழுத்து ஒன்றா இதை பார்க்கணுன்ட்டு இங்கேருந்து போகிறாங்க இந்த ஊர்லேருந்து. அங்கே போயிட்டு அந்த ஓலைச்சுவடி இந்த அன்றைக்கி ஒரிஜினல் ஓலைச்சுவடி என்றைக்கு போனோம்னா ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் இங்கே வந்தீங்கன்னா பார்க்கலாம், காமிப்பாங்க.
பார்க்கலாம். இருக்கு.
ம்.
ஓ.
இருக்குது இன்னும் சுவாமியை எடுத்துன்னு வந்தது இருக்குது.
ஓ.
இருக்கு.
அன்றைக்கி வந்தால் ஒரு நாள் தான் காமிப்பாங்க.
அப்பா.
அவர் எப்படி வந்தாரோ அந்த ஐதீகம் பூரா இங்கே நடக்கும்.
ம்.
அப்படி இருக்குள்ள தீர்ப்பு சொல்கிறாங்க, சுந்தரா அந்த பெருவு குத்து கையெழுத்து எல்லாமே ஒன்றா இருக்குது, ஆனால் வந்து நியாயமாக இருக்குது. அந்த பெரியவர் என்ன பணிவிடை செய்ய சொல்கிறாரோ அவர் கூட தான் நீ போகணும். தீர்ப்பு வழங்கியாச்சு. இப்போ எல்லாமே கூட்டமாக வராங்க. இந்த ஊருக்காரங்க எல்லாமே இந்த ஊருக்காரங்க கேட்குறாங்க, ஐயா பெரியவரே நாங்கள் இந்த ஊர்லேயே பிறந்தோம் வளர்ந்தோம், நான் உங்களை பார்த்ததே கிடையாது, உன் வீடு எங்கள் வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்குறாரு. என் வீடு தான் இந்த ஊர்லேயே பெரிய வீடு.
ம்.
யார் சுவாமி சொல்கிறார் சிவபெருமான், வா காமிக்கிறேன்றார். இந்த கோபுரத்தை காமிச்சு உள்ளே போயிடுறாரு.
ம்.
உள்ளே போயிட்டு ஆகாயமாக மறைஞ்சிடுவார். அந்த பாதரட்சிகள்லாம் உள்ளே இருக்குது, கருவறையில் இருக்குது.
ம்.
இன்னும் இப்போ போனால் நடத்தணுன்னே பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
கண்ணாடி பெட்டியில் இந்தாண்ட மூலாஸ்தானம் வந்து கருவறை, நாங்களே போக முடியும். அந்த கேட்டுக்கு தாண்டி இந்தாண்ட தான் நிற்கும். ஐயர் தவிர நாங்கள் போக மாட்டோம். சுயம்பு அப்படி இருக்கக்குள்ளே போன பெரியவர், ஐயா பெரியவரே பெரியவரேன்னு கதவு முடியும். எல்லாம் வந்த ஜனங்க சுந்தரர் எல்லாமே நிற்கிறாங்க. அப்புறம் தொலை மூணு கதவு திரும்பி திறக்குது. சுந்தரா இன்னுமாடா என்ன தெரியல, ஆயிரக்கணக்கான பேர் என்னை தேடி வருவாங்க, நான் உன்னை தேடி வருவேன்னா. அப்போ தான் ரிஷ்டோவானத்தில் அந்த கொடி மரம் இருக்குது. கைலா காட்சி கொடுக்குறாரு எல்லாருமே, சிவம் பார்வதி காட்சி. அப்போ தான் போன பெரிய சிவபெருமான்னு தெரியும். அப்போ தான் அரும்பொருளேன்னு அப்போ தான் உணர்றார் யார் சுந்தரர், எனக்கு உடம்புலாம் செலுகுதே, நீ இறைவனை சித்து விளையாட்டு இதே மாதிரி விளையாட்டு பண்ணணும்னு எனக்கு தெரியல, நான் உன்னை திட்டிட்டேனே, பித்தனே பேயனே உன்னை திட்டிட்டேன் சொல்கிறார். உணர்றார், என் உயிரை எடுத்துக்கின்னு சொல்கிறார். அதுக்கு உன்னை படைக்கலை, உன்னோட பதிகத்தை கேட்கணுன்றார். அப்படி இருக்குள்ள நீ என்னை திருமண மண்டபத்தில் என்னை பித்தனே பேயனே சொன்னதை நான் வந்து பிரசாதமாக நான் ஏற்றுக்கிறேன், அதே முதல் அடியை வச்சு பாடுன்றார். அப்போ தான் என்ன சொல்கிறார், பித்தா பிரசூடி பெருமானி அருளால அத்தா உன்னை மறவாதே நினைக்கின்றேன். முதல் பதிகம் இங்கே தான் பாடுறார் சுந்தரர். அதே திருமணமும் பண்ணி வைக்கிறார். அப்பர்கிட்ட சொல்கிறார். அதுதான் நந்தவனம் அவருக்கு நடந்த இடம். சுந்தரர் பூ பறித்து தொண்டு சேர்த்து எல்லாமே அவர் பிறந்த இடத்துல வந்து மணிமண்டபம் கட்டிக்கிறாங்க.
சுந்தரர்.
இந்த பக்கத்தில் தான், பதினேழு கிலோமீட்டர்.
கல்யாணம் நடந்தது ஆனா அவருக்கு.
ஆ கல்யாணம் பண்ணி வைக்கிறார்.
ஓ.
இவன் திருமணத்தை நிறுத்திட்டான். சுந்தரம் என் மேல கோவத்தில் இருக்கிறான். யார் அப்பர்கிட்ட, திருஞான சம்பந்தர் அப்பர் அவர்கிட்ட சொல்கிறார். அப்போ தான் வந்து அந்த மலங்க பூங்கோதைன்னு ஒரு பெ- பெண்ணு, அந்த பெண்ணை வந்து மனம் பிடிச்சி இங்கே வைக்கிறார். அன்றைக்கி தான் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் திருமண நாள் அன்றைக்கி தான். ஆடி மாதம் வந்தீங்கன்னா பார்க்கலாம் நீங்கள்.
சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி நட்சத்திரம் அவர் சுந்தரர் சிறப்பாக இருக்கும்.